நான் கஸ்தூரி சந்தானம் பூசி சாந்து சவாது புனுகு கஸ்தூரி சொல்லக்கூடிய அனைத்து திரவியங்களையும் என் மேனியில பூசி நான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நான் வள வர வேண்டுமானால் உண்மையாலும் சாமி பக்தி உள்ளவங்களுக்கு, சாமி அருள் உள்ளவங்களுக்கு சாமி சாரி போகிறா அப்படின்னு தெரியும்.
ஆ சவாதி புடுகு கஸ்தூரி ஆ வாசனை திரவியங்களை பூசி ஆ ஆ வேண்டுமானால் ஆ ஆமா, உள்ளவங்களுக்கு அப்படின்னு தெரியும். ஆமாங்க.
பத்து மைலுக்கு பத்து மைல் அந்த வாசனை திரவியங்கள் வீசும்.
ஆ மத்தி வாசனை கம கம கமன்னு வரும்.
அப்படி நான் போகும் போது என்ன நான் என்னென்ன பண்ணுவேன், என்னென்ன செய்வேன் அது தெரியுமா?
ஆ என்னென்ன செய்யுங்க? ஆ சொல்லுங்க.
என்னை எதிர்த்த ஒரு
ஏ கண்ணாடி எங்கடா? கண்ணாடி அப்படியே போட்டு கூட.
என்னை எதிர்த்தவரை மார்பை விளம்பே விட்டு வந்தவர் அஞ்சாம காப்பேன், அஞ்சாம காப்பேன்.
ஆஹா. ஓ
எதிர்த்தவரை மார்பை பிழைப்பேன்.
பிழைப்பேன்.
பஞ்சம் என்று வந்து என் பாதத்தில் விழுந்தால் அஞ்சாமல் காப்பேன்.
ஆ விழுந்தால் காப்பேன்.
அது எப்படி என்றால், இந்த வீரன் மதுரை வீரன், ஆகாய வீரன், அக்கினி வீரன், கடி வீரன்,
எப்படிங்க? ஆ ஆ ஆ வீரன், ஆ
தலைவெட்டி வீரன், ஐயனாரு, அப்படி ஐயனாரு, பிடாரி, துர்க்கை, காளி, இவர் ஆளு இருக்குன்னா பயம் என்பது இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா, பிடாரி, ஆ ஆ ஆமா, இருக்க வேண்டும்.
இப்ப இந்த ஊர்ல பத்து ஏக்கர் சொத்து இருக்கும்.
ஆ ஆமா
கொல்லியில போய் ஐம்பது ஆள் நாத்து பிடுங்குவான், இரநூறு ஆள் நடு நட வருவாங்க.
ஆமா ஆஹா ஆ
ஆனா அந்த வீட்டுல மேல ஆள் இருக்காது, ஒரே ஒரு பெண்ணு தான் இருப்பாங்க.
ஆமா, ஆ
அவங்க சாப்பாடுலாம் செஞ்சிருவாங்க.
சரி.
செஞ்ச உடனே சாப்பாடு எட்டுன்னு போலான்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஓஹோ, அந்த நேரம் பார்த்து வீட்டு பிறவிட வந்துடும்.
வீட்டு பிறவிடை வந்து விடும், வீட்டு பிறவிட வந்து விடும்.
ஆ ஆ இருக்குதா இருக்குதா?
ஐயோ, போற வழியில ஐநா கோயில் இருக்குது, பிடாரி கோயில் இருக்குது, வீரனார் கோயில் இருக்குது, எப்படி போகிறது?
ஆ போவது ஆமா.
அந்த வழியா தான் போகணும். அப்பானே எனக்கு நூறு ஆளு வேலை செய்து கொல்லில சாப்பாடு செஞ்சுட்டேன்.
ஆ செய்தையா ஆ
நான் போவேன்னா அவங்க சாவடிக்கு நான் ஆளாயிடுவேன்.
ஆமா.
ஆடா பாவி, இவன் கொல்லிக்கு வந்து அவ பட்டினா சா செத்து போறமே அப்படி சாவடிக்கு ஆளாயிடுவேன்.
ஆ அப்படின்னு ஆ துணை இல்ல, ஆ ஆ கொண்டு இருந்து ஆ ஆ ஆ ஆ
எனக்கு யாரும் துணை இல்லை, நீ தான் துணை. அப்படி நீ என்னை வேண்டி மனதார நினைத்து கொண்டு பயபக்தியோடு இருந்து அது தலையில சிமாட வைத்துக் கொண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு என்னுடைய அருகாமையில் போனாலும் அருகாமையில் வரும்போது என் பார்வையை மேலே நோக்கி விடுவேன், ஆகாயத்தில் காட்டி விடுவேன் என்னுடைய பார்வையை.
ஓ மேலே காட்டி விடுவாய். ஆ ஆ ஆ ஆ சாமி
ஆனா இது என்னடா சாமி, சாமி அங்க இருக்குது, பூதை அங்க இருக்குது அப்படின்று தான் என்ற கர்வம், தான் என்ற ஆணவம் இருமாப்பு கொண்டு ஒரு மைலுக்கு அண்ணாண்ட போனாலும் என் பார்வையில் இருந்து தப்பிக்க முடியாது.
ஆ ஆ ஆடுவோம். ஆ ஆ முடியாது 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 ஐயா.
அதான் என்னை எதிர்த்தவரை மார்பை பிளப்பேன், தஞ்சம் என்று வந்தவரை அஞ்சாமல் காப்பேன்.
பிழைப்பேன் காப்பேன். சரிதான்.
என்னுடைய வீரன் அது மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ ஆமாங்க.
தம்பி, நான் இம்மா நேரம் பேசுறேன், இன்னும் நான் யார் ஆளு என்ன சமாச்சாரம் அப்படி தெரிஞ்சா நீ என்கிட்ட நின்னு கூட பேச மாட்டா பையா.
ஓ ஆ யாருங்க? ஆ தெரியாதா? ஐயோ பெரிய இடத்து புள்ளியாட்டுங்கிறா. டேய் ஓ ஆ ஆ சரிதான்.
டேய், என்னுடைய நாடோ என்னுடைய நாடோ கோனேரி பட்டணம். என் தந்தை பேரோ
ஆ
என்னுடைய நைனா பேரு,
ஆ என்ன பெரிய இடத்து புள்ளியாட்டுங்கிறா?
என்னுடைய நைனா பேரு
ஆ
என்ன நைனா பேரு நைனா பேரு
மாதிப சின்ன மாதிப சின்ன சக்கிலி.
யாரியா?
டாய் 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 சகிலி பையன்டா டேய், சகிலி பையனா டேய்
ஐயோ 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 ஐயோ
பெரிய வீட்டு புள்ள சகில் பையா.
டாய் ஏய் சகிலியா டேய் டேய்
ஓ டேய்
மூணு மொண்ணு புடு மூணு ஆடும் வாயாடி புண்டாடி மௌன
டேய் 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 ஐயோ
டேய் டேய் சகில் பையா.
ஏய் ஏமி ஏய் பஜா கமலு உண்டு.
ஆ என்ன கம்முன்னு உண்டு?
நீ அம்மா பூக்களை தாங்க, அக்கா பூக்களை தாங்க, செல்வி பூக்களை தாங்க.
அவு அவு
ஏய் ஏமிரா தொங்கலா கொடுக்க, மாலை வாழ கொடுக்க, மாறி வாழ கொடுக்க, ஏனாதி கொடுக்க, ఎట్లా ఉంటావు కొట్టినా వంట బల్లు పగిలిపోతా, పూలు నాటిపోతాది.
அவு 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 அவு.
ஐயோ டேய் என் கம்யூனிட்டி என்ன கேக்குறான் என்ன கேக்குறான் தெரியுதா?
ஏய் சீனா, என்ன சொல்றான் அந்த சக்கிலி பையன்? என்ன என்ன நான் அவு அவுன்றான்?
என்ன கேக்குறான்? என்ன அவன் ஏ அவன் அவங்கிறவன்
ஏய் ஏய் பத்தாது இருக்குதா?
ஆ
டேய் இது இது கழிச்சு விட்டு போலாம்டா,
கடிச்சு வச்சா கடிச்சு விட்டு போலாம்.
இது கழிச்சு விட்டு போலாம்டா.
கடிச்சு விட்டு புள்ளாண்டா கையால விட்டு
கடிச்சு விட்டானா அவன் நக்க நக்கி விட்டான்.
டா பேச்சாது இருக்குதா?
என்ன
இப்ப நீங்களாம் சொல்றீங்க சொல்றீங்க கவுண்ட் முட்டா
ஏய் ஏய் கவுண்டர்
பின்ன கவுண்டர் என்ன பின்ன? ஏய் என்ன
பேச்சாது இருக்குதா? நூத்தி ஐம்பது ரூபாய் வித்தது மாட்டுக்காரு இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சொல்றாங்க.
ஏன்
அதுக்குதான் இப்ப பின்னாடி வாங்கிட்டு
இந்த விலைவாசி பூரா யாரால ஏற்றி தெரியுமா?
ஏய் யாராடா?
நாங்க கவுண்டம் கவுண்டர் சொல்லி திருக்கோவிலூர் பட்டாண்டு பூரா போய் நீங்க பூரா பகவாட பகவாடி அரைக்கலாம் அரைக்கலாம் வாங்கி வந்து துண்டுறீங்க.
நான் பேர் சொன்னேன்டா, இவனு முன்னால வாங்காதீங்க. அவன் ஆத்தாக்காரி அங்க விற்கிறான், அங்க வாங்கின தானே நம்மளாம் இலக்காரமா பேசுறோம் அந்த பையன்.
நாங்க சக்கிலி ஒரு கவுண்டு முட்டாளு கத்திருந்தா
கவுண்டரு எங்கயா கவுண்டரடா.
மொன்னு புடு மொன் ஒரு பிள்ளாடி எடுத்துன்னு பார்த்த வந்து உன் கையிலையும் அற என் கையும் அற நத்தம் எப்படி வந்து பாக்கும்.
ஆ ரத்தாமரம் சிவப்பா தான் வரும், கொஞ்சம் கருப்பா வரும். ஆ ஆ ஓ
சாதி பக்கத்து சாதி. ஏய், நானும் மாதிபசி நானுக்கும் அலிக்குன்னு சொல்லக்கூடிய சிலிக்கும் பிறந்த என் பெயரோ அதோ வீரமுத்து அணிமுத்து வீரன்.
ஆ ஆ ஆ ஆ வீரமுத்து அணிமுத்து வீரன்.
அது மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
எங்க அப்பா அம்மாவை நீ பார்க்கணும், என்ன ஏது கேட்கணும், இருந்தா போய் சொல்லிட்டு வா.
ஆ ஆ கேக்கணும். ஏன் சின்ன புள்ள பெற்று வச்சுக்கிறான் மாமா புள்ள. அவன் புள்ள அதுக்கு மேல தள்ளி கேக்குது. எங்கடா மூணு காய்ச்சி படுத்துக்கிட்டானடா? ஏய் ஏ பெருமா, ஓ வந்துருக்காண்டா.
கவுண்டரா, என் பையன் வந்துட்டானா? பாத்தியா?
ஆ
பையன் நல்ல பையன் தான்.
ஆமாண்டா. ஏய் உன்னை பார்த்தா என்னடா அந்த பையனை பார்த்தா நல்லா அழகா இருக்கிறான்.
என்கிட்ட வச்சுக்கிற மாதிரி என் பிள்ளை வச்சுக்க போற.
ஐயோ
கத்தி கத்தி சூரி கத்தி எடுத்து வந்து குடல் குடல் ஆட்டுருவான்.
எப்பா அதோட இருக்கு.
நாயனே
எப்பா வீரமுத்து,
ஐயா, உடைய பிள்ளை வீரமுத்து உடைய வாதத்துக்கு கோலால ஒளிவழக்கம்.
அப்பா எழுதுறிய கண்ணு, எழுதுரு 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 எழுதுரு.